Hi viewers, welcome to DEVASURYA'S ETHIC STORIES. Mahabharatam Adi Parvam Part eight. Drupada Raja தன்னோட பொண்ணை முறைப்படி அர்ஜுனனுக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணுறாரு. அதை தன் அரண்மனைக்கு வந்த பாண்டவர்கள்கிட்ட சொல்கிறாரு. அப்போ யுதிஷ்டிரன் அதை மறுத்து தங்களோட தாய் குந்தி சொன்னபடி அஞ்சு பேருக்கும் பொது மனைவியா திரௌபதி இருக்கணும்னோ அது தர்மப்படி சரியான முடிவாகும்னு சொல்கிறான். இதை கேட்ட துருபதனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஒரு பெண் எப்படி அஞ்சு பேரை ஒரே சமயத்தில் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அது எந்த காலத்திலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்னு அவர் சொல்கிறார். இதுக்கு யார் தீர்வு தீர்வு சொல்வான்னு யோசிக்கிறாரு. அப்போது அந்த குழப்பத்தை தீர்க்கறதுக்கு வியாச பகவான் அவர்கள் முன்னாடி அங்கே வராரு. அவரை பார்த்ததும் துருபதன் தன்னோட குழப்பத்தையும் கவலையையும் சொல்லி இதை எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு கேட்குறான். எல்லாம் அறிந்த வியாசரும் இது கட்டாயம் நடக்க வேண்டிய கல்யாணம்னும், முற்பிறவியில திரௌபதி சிவனை நோக்கி தவம் பண்ணி தனக்கு நல்ல கணவன் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறா. அப்போ அவ இந்த பிரார்த்தனையை அஞ்சு தடவை பண்றா. அதனால இந்த பிறவியில அவளுக்கு சகல நல்ல குணங்களோட கூடிய பஞ்சபாண்டவர்கள் கணவர் கணவர்களா கிடைச்சிருக்காங்கன்னு சொல்றார். குணத்திலேயும் நல்ல பண்புகள்லேயும் பாண்டவர்கள் எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்கிறதால திரௌபதி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுல எந்த தவறும் இல்லைன்னு சொல்றாரு. வியாச முனிவரோட நியாயமான விளக்கத்தை கேட்ட துருபதராஜா சந்தோஷப்பட்டு உடனே தன்னோட மகளை அஞ்சு பேருக்கும் கன்னிகாதானம் செய்து கொடுக்கிறாரு. பாண்டவர்கள் அஞ்சு பேருக்கும் பொது மனைவியா திரௌபதி இருந்தாலும் தன்னோட கற்பு நெறியிலிருந்து அவ ஒரு நாளும் மாற மாட்டான்னு வியாசமுனிவர் வியாசமுனிவர் ஆசிர்வாதம் பண்றாரு. இந்த வையகத்துல வேறு எந்த மாதும் இந்த விஷயத்தில் திரௌபதியை முன்மாதிரியா எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாள் வரைக்கும் பாண்டவர்கள் துருபதனோட அரண்மனையிலேயே சந்தோஷமா இருக்காங்க. ராஜாவும் தன்னோட நாட்டை பாண்டவர்களுக்கே சீதனமா கொடுக்கறதாவும் அவங்களுக்கு எப்போ என்ன உதவி தேவைப்பட்டாலும் தான் செய்ய தயாருன்னு சொல்றாரு. இந்த கல்யாணம் கிருஷ்ணனுக்கும் பலராமனுக்கும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அவங்களும் அவங்களுக்கு தங்களோட முழு ஆசையையும் உதவியையும் எப்பவும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. பாண்டவர்களோட திருமண செய்தி ஒரு விதமா அஸ்தினாபுரத்துக்கும் தெரிய வருது. அந்தண வேஷத்துல இருந்து சுயம்பரத்துல கலந்து கொண்டது பாண்டவர்கள் தான்னு தெரிஞ்சு துரியோதனனும் திருதராஷ்டிரனுக்கும் ரொம்பவே கோபமும் பொறாமையும் வருது. அப்போ விதுரரும் அங்கே வந்து நடந்ததை எல்லாத்தையும் சொல்றாரு. அதை கேட்ட திருதராஷ்டிரன் தனக்கு வந்த கோபத்தை மறைச்சுண்டு தன்னோட தம்பியோட பிள்ளைகள் உயிரோடு இருக்கிறது தனக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதா மாதிரி நடிக்கிறான். பாண்டவர்களையும் தன்னோட மருமகளான திரௌபதியையும் அஸ்தினாபுரத்துக்கு கூட்டிண்டு வரவும் சொல்றான். ஆனா உண்மையிலேயே திருதராஷ்டிரனுக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனால் குலப்பெரியவர்கள் முடிவுனாலையும் ஊர் மக்கள் விருப்பப்படியும் நல்லவன் மாதிரியே நடித்து தன்னோட சுயரூபத்தை மறைச்சிக்கிறான். இதனால சமாதானம் ஆகாத துரியோதனன் பாஞ்சால நாட்டு மேலே போர் தொடுக்கிறான். இதை கேட்ட கிருஷ்ணரும் தன்னோட யாதவ சேனையை அங்கே போய் பாண்டவர் சேனையோடு அங்கே போய் பாண்டவர்களுக்கு உதவுறாரு. பாஞ்சால சேனையும் யாதவ சேனையும் சேர்ந்து கௌரவர்களை தோற்கடிச்சு துரத்திட்டுறாங்க. அப்போது பீஷ்மர் முதலான பெரியவங்க திருதராஷ்டிரன் கிட்ட போய் பாண்டவர்களுக்கு இனிமேலும் தீங்கு செய்யக்கூடாதுன்னும் ஹஸ்தினாபுரத்து ராஜ்யத்தில் அவங்களுக்கும் சம உரிமை உண்டுன்னு சொல்கிறாங்க. பாண்டவர்களை சகல மரியாதையோட கூட்டிட்டு வந்து ராஜ்யத்தை ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுக்கலாம்னு யோசனை சொல்கிறாங்க. அதன்படி விதுரரும் பாஞ்சால நாட்டுக்கு போய் பாண்டவர்களையையும் திரௌபதியையும் சகல மரியாதையோட ஹஸ்தினாபுரத்துக்கு கூட்டிட்டு வரார். அவங்களோட கிருஷ்ணரும் வரார். பாண்டவர்களை பார்த்து பீஷ்மர் முதலானவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க. நாட்டு மக்களும் பாண்டவர்கள் இறந்து போகலேனோ பாஞ்சால நாட்டு இளவரசியை கல்யாணம் பண்ணியிருக்காங்கங்கிற தகவலும் தகவலையும் தெரிஞ்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டு திருவிழாவாக கொண்டாடுறாங்க. ஒரு நல்ல நாளில் பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து யுதிஷ்டிரனுக்கு யுவராஜ பட்டாபிஷேகமும் செஞ்சு வைக்கிறாங்க. கொஞ்ச நாளில் திருதராஷ்டிரன் தங்களோட பழைய தலைநகரமான காண்டவ பிரஸ்தத்துக்கு போய் அரசாளும்படி அரசாளும்படியும் துரியோதனனை அஸ்தினாபுரத்திலேயே ராஜ்யம் பண்ணட்டும்னு சொல்லி பாண்டவர்களை அங்கே அனுப்பி வைக்கிறார். பாண்டவர்களும் தங்களுடைய பெரியப்பா சொல்படி காண்டவ பிரஸ்தத்துக்கு போகிறாங்க. இப்போ காண்டவ பிரஸ்தம் பாழடைஞ்சு போயிருந்தது. இதை பார்த்த கிருஷ்ணர் இந்திரன் கிட்ட போய் காண்டவ பிரஸ்தத்தை ஒரு புத்தம்புது பட்டணமாக மாற்றி தரும்படி சொல்ல, இந்திரனும் அந்த வேலையை தேவ தேவலோகத்தின் சிற்பியான விஸ்வகர்மா கிட்ட கொடுக்கிறார். விஸ்வகர்மாவும் உடனே போய் அந்த நாட்டை சகல வசதிகளுடன் கூடிய ஒரு நகரமாகவும் ஒரு புது அரண்மனையையும் பாண்டவர்களுக்கு கட்டி கொடுக்கிறாரு. அதுக்கு இந்திரபிரஸ்தம்னு புது பேரும் வைக்கிறாங்க. யுதிஷ்டிரனும் நேர்மையும் தர்மமும் தவறாம இந்திரபிரஸ்தத்தை ஆட்சி பண்றான். மக்கள் எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்காங்க. கிருஷ்ணரும் கொஞ்ச நாள் அவங்களோடையே அங்கே இருந்துட்டு துவாரகைக்கு கிளம்பி போயிடுறார். ஒரு நாள் நாரத மகரிஷி இந்திரபிரஸ்தத்துக்கு வந்து பாண்டவர்களையும் திரௌபதியையும் ஆசீர்வாதம் பண்ணி ஒரு பெண்ணால அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையோ சண்டையோ வரக்கூடாதுன்னு அறிவு அறிவுரை சொல்றாரு. அவர் போனப்புறம் பாண்டவர்கள் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு தங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. அதன்படி ஆண்டுக்கு ஒருவராக திரௌபதியோட முறைப்படி வாழணும்னு, அப்போ மற்ற யாரும் அதில் எந்த தலையீடும் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அதன்படியே வாழவும் செய்கிறாங்க.
ஒரு நாள் யுதிஷ்டிரனும் திரௌபதியும் அரண்மனையில் தனியாக இருக்கும்போது வேறு ஒரு ஏதோ ஒரு வேலையாக அங்கே வந்த அர்ஜுனன் அவங்கள பார்த்துடுறான். உடனே தன்னோட தவறை நினச்சி வருத்தப்பட்டு ஒரு வருடம் நாட்டை விட்டு கிளம்பி போயிடுறான். அப்படி போன அர்ஜுனன் பல கோவில்களுக்கும் நாடுகளுக்கும் போய் பார்க்குறான். அப்படி போகும்போது ஒரு நாள் பிரபாசாங்கிற ஒரு ஊருக்கு சன்னியாசி வேஷத்தில் போகிறான். அங்கே அவன் கிருஷ்ணனோட தங்கையான சுபத்ராவை பார்க்குறான். சுபத்ராவும் தான் அர்ஜுனனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்தான். இது தெரிஞ்ச கிருஷ்ணரும் தன்னோட அண்ணனான பலராமனுக்கு தெரியாம அர்ஜுனனுக்கும் சுபத்ரைக்கும் கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கிறாரு. இந்த கல்யாணத்தை ஒத்துக்காத பலராமனோ அர்ஜுனன் கூட சண்டை போட தயாராகிறாரு. கிருஷ்ணரோ அவரை சமாதானப்படுத்தி எல்லாரோட சம்மதத்தோடையும் அர்ஜுனன் சுபத்ரை கல்யாணத்தை பண்ணி இந்திரபிரஸ்தத்துக்கு கூட்டிட்டு போறாரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்த காலத்துல திரௌபதிக்கு பாண்டவர்கள் மூலமா ஐந்து மகன்களும் சுபத்ரைக்கு அர்ஜுனன் மூலமா ஒரு மகனும் பிறக்கிறாங்க. சுபத்ரைக்கு பிறந்த இந்த மகன்தான் மகாவீரனான அபிமன்யு அப்படிங்கிற பெயரோட வளர்ந்து வர்றான். இவங்க எல்லாரும் பெரியவர்கள் ஆசீர்வாதத்தால எல்லா கலைகளையும் நல்லா கத்துண்டு ரொம்ப பெரிய வீரர்களா வளர்ந்து வர்றாங்க. அர்ஜுனனும் பல நாட்டுக்கு போய் பல முனிவர்களெல்லாம் பார்த்து பல தெய்வங்களை எல்லாம் வேண்டி காண்டீபவில்ல வரமா வாங்கிட்டு திரும்ப வரான். இப்படியா இந்திரபிரஸ்தத்துல பாண்டவர்கள் தங்களோட குழந்தைகளோட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மக்களும் தங்களுக்கு ஒரு நல்ல திறமையான ராஜா கிடைச்ச மகிழ்ச்சியில எல்லா வளங்களோடையும் நிம்மதியா இருக்காங்க. இதோட மகாபாரதத்தின் முதல் பருவமான ஆதி பருவத்தை முடிச்சுக்கிறேன். அடுத்த எபிசோட்ல ரெண்டாவது பருவமான சபா பருவத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you.